Hi friends, welcome to my channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் மாம் ஹோமுக்கு தான் வந்திருக்கேன். அம்மா வீட்டில் ஓகே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங் vlog தான் நான் போட போகிறேன். கிச்சன் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஓகே, லஞ்ச் வந்து முடிச்சிருவோம். லஞ்ச் முடித்த பிறகு அப்படியே லஞ்ச் பார்த்துக்கிட்டு நம்ம க்ளீனிங் பண்ணிடலாம். கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். என்னுடைய கிச்சனை விட இது ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்ட்டு சரி லஞ்ச் ரெடி பண்ணிக்கிட்டே நம்ம சைடில் வந்து இந்த க்ளீனிங் விளாக்கை வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி மீன் குழம்பு தான், கடல் மீன் அப்படின்ட்டு சொல்லுவோம். கடல் மீன் ப்ளஸ் குளத்து மீன் ரெண்டுமே தான் சேர்ந்து வைக்க போகிறேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே இந்த க்ளீனிங் விளாக்கு வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் டஃப்பு தான், ஏன்னா டைம் எடுக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக கிச்சனில் நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீலில் இருக்கும். இது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது. ஸோ கிச்சன் பக்கமே 1 வீக்காக வரல. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து குக் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் இந்த கிச்சன் க்ளீனிங் விலாகே நான் வந்து இன்றைக்கி போட போகிறேன். ஸோ இன்றைக்கி க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் என்னுடைய கிச்சன் க்ளீனிங் விலாக் வந்து நான் போட்டேன். செமையாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து வியூஸ் வாட்ச் ஹவர்ஸ்லாம் நல்லபடியாக போச்சு. Thank you so much. அதே மாதிரி இன்றைக்கி என்னுடைய மாம் ஹோம் கிச்சன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது பார்த்திங்கன்னா இது திண்டு வந்து இப்போ தான் கொஞ்ச நாள் ரீசெண்டாக தான் நாங்கள் வந்து போட்டோம். சரி கிச்சனில் வந்து நம்ம உட்காந்து சாப்பிடுறதுக்கு போடுவோம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் கிச்சன்லேயே நாங்கள் போட்டுட்டோம். ஆனால் கொஞ்ச நாள் தான் உட்காந்து சாப்பிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எல்லாமே பிளங்குறதுனால திங்ஸ் எல்லாம் போட்டு எல்லாமே வச்சுக்கிட்டோம். அந்த திங்ஸ்லாம் கொஞ்சம் பெரிய திண்டாக இருக்கிறதுனால அம்மா வந்து திங்ஸ்லாம் எடுக்கும்போது அப்படியே பரத்தி போட்டுருவாங்க. நான் இன்றைக்கி எல்லாத்தையுமே ஒதுக்குப்புறமா வைங்கம்மா அப்படின்ட்டு எல்லாமே ஒதுக்குப்புறமா வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் ஒதுக்குப்புறமா வச்சதுனால ஸ்பேஸ் வந்து நிறையா கிடச்சிச்சு. க்ளீன் பண்ணால் தான் அந்த ப்ளேஸே பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். உட்கார்றதுக்கே நிறையா ஸ்பேஸ் கிடச்ச மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ண பிறகு தான் கிச்சன் வந்து அப்படியே படுத்து பாய் விரித்து படுத்து தூங்குற மாதிரி அவ்வளோ நீட்டாக இருக்குது. அழகாக பண்ணியாச்சு. போன லாஸ்ட் வீடியோவில் Part-1 பார்த்தீங்கன்னா மருமகளை வந்து வீட்டு மருமகளாக இருக்கிறாங்க, அவங்கள வந்து எப்படி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி Part-2 பார்த்தீங்கன்னா நீங்கள் மருமகளை வந்து சூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். ஏன்னா மருமகளாக வர்றவங்க மருமகளாக பிறக்கிறது இல்லையே, ஒரு குழந்தையா இருந்து தான் அப்படி கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து வர்றாங்க. அஸ் அ பேரண்டாக இருக்கிற நீங்கள் உங்களுடைய பசங்களை வந்து நல்லபடியாக வளர்க்கணும். நல்லபடியாக வளர்த்தா தான் ஃப்யூச்சரில் வந்து அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு நேம் வந்து இருக்கும். அதாவது இப்போ ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிற நீங்கள் உங்களுக்கு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, வளர்க்குற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து லவ் பண்ணி அந்த மாதிரி அவங்களோட பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட இருந்துக்கிட்டே அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு மொபைல் தான். மொபைல் வந்து அவங்க அடிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு சில பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி லாக் ஆயிடுதாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு பின்னாடியும் சரி இந்த மாதிரி லாக் ஆகுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா மருமகளை வந்து ஒரு சூஸ் பண்ணுறாங்க, மருமகனை வந்து சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து பசங்களை வந்து வளர்க்குற விதம் வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு மருமகளாக இருக்கிறவங்க, ஒரு பெண்ணாக நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளை அந்த வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லணும், ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்கும், அம்மா வந்து எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் நீனும் நடந்துக்கிறணும்டா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீ பொறுப்பாக இருக்கணும், உன்னைய நம்பி ஒரு ஃபேமிலி வரும், அவங்கள நீ வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறணும், அம்மாவை பார்த்து வளர்ந்துக்கோ, அம்மா எப்படி இருக்கு அப்படின்ட்டு நீங்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி பசங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறத வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா அதை கட் பண்ணிட்டாலே ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுதான் ஒரு அடித்தளமாக இருக்கும், பேசிக்கே அதுதான். ஃபோன் வந்து எதுக்கு பசங்களுக்கு ஃபோன் வந்து கொடுக்காதீங்க. ஃபோன் கொடுத்தாலே நிறைய நிறைய ப்ராப்ளம் வந்து க்ரியேட் ஆகிறது அதுதான். பசங்களுக்கு, அதாவது பொண்ணுங்களுக்கு பார்த்திங்கன்னா மொபைல், ஏன்னா அவங்க தான் பெரிய பிள்ளையா ஆன பிறகும் சரி சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி அவங்க வந்து வீட்டில் வந்து இருப்பாங்க. பசங்க வந்து ஆம்பளை பசங்க வந்து வெளியில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட வந்து விளாடுறது, அதாவது அதே மாதிரி பைக்கில் வந்து ரவுண்ட்ஸ் போகிறது, இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பெண் பிள்ளைகள் வந்து வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அம்மா வந்து நான் என்ன செய்கிறேன், வீட்டில் வேலை பார்க்குறேன்னா, அதே மாதிரி வேறு ஏதாச்சும் கைத்தொழில் வந்து பண்ண முடியுமா, நீ அது வந்து பண்ணு சரியா, மொபைல் வந்து எடுக்காத அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு ஆர்டர் போடுங்க. அதே மாதிரி பசங்களுக்கு ஒரு டிவி வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க வந்து சுட்டி டிவி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குட்டீஸ் அந்த கிட்ஸு சேனல், அது பார்க்குற வரைக்கும் தான் அவங்கள வந்து அலோவ் பண்ணுங்க. மற்றபடி அவங்கள நீங்கள் சீரியல் பார்க்குறதோ இல்லைனா ஃபிலிம் பார்க்குறதோ மியூசிக் கேட்குறதோ இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பசங்களும் கண்டிப்பாக அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அம்மா சீரியல் பார்க்குறாங்களா, வீட்டில் எல்லோரும் சீரியல் பார்க்குறாங்களா, அப்போ நம்மளும் பார்க்குவோம். ஏன்னா நம்ம வீட்டில் தான் பசங்க வந்து வெளியில் கெடலை, வீட்டில் தான் கெட்டு போகிறாங்க. ஏன்னா நீங்கள் அம்மா மாதிரி சீரியல் வந்து பார்க்குறீங்க, ஃபேமிலியோடு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாப்பாவும் என்ன செய்யும், சீரியல் வந்து பார்க்கும். அதில் பார்க்குற சண்டை காட்சிகள், அதே மாதிரி ஒரு லவ் சீனோ இல்லைனா ரொமான்டிக் சீனோ நீங்கள் பார்க்கும்போது பசங்களும் இருந்து பார்ப்பாங்க. அப்போ பசங்க வந்து வெளியில் கெட்டு போகலை, உள்ளே தான் இருந்து கெட்டு போகிறாங்க. பசங்க கெட்டு போகிறதுக்கு நம்மளே வந்து ஒரு போட்டு கொடுக்குறோம். அதாவது டிவி வந்து போட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி காட்சிகள் வந்து நடக்கு, காட்சிகள் வந்து காட்டுறாங்க. சோசியல் மீடியாவில் இந்த மாதிரிலாம் காட்டும்போது பசங்களும் பார்ப்பாங்க. அப்போ நம்ம வந்து என்ன நினைக்கணும், நம்ம பார்க்குறதுனால தானே பசங்க பார்க்குறாங்க. அப்போ நம்ம அவாய்ட் பண்ணுவோம். நம்ம ஃபஸ்ட்டு கண்ட்ரோலாக இருப்போம். நம்ம வந்து கரெக்டாக இருந்தால் தான் பசங்களுக்கு எல்லாமே கரெக்டாக சொல்லி கொடுக்க முடியும். ஆனால் பசங்களை வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு மொபைல் தான் இருக்கும் அப்படின்னா அம்மா ஒரு மொபைல், அத்தா ஒரு மொபைல் வந்து வச்சுக்கோங்க. பசங்களுக்கு கொடுக்காதீங்க. டேய் எடுக்காத, எடுக்கவே கூடாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து நீங்கள் கண்டிஷன் வந்து போடுங்க. பெண் பிள்ளைகளாக இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்லுங்கள். அதே மாதிரி ஏதாச்சும் வந்து உங்களுக்கு அவங்க படிக்கிற ரிலேட்டடாக இருந்தால் அவங்க பக்கத்தில் இருந்து அவங்கள வந்து கொஞ்சம் கேர் பண்ணுங்கள். 1 hour வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா பசங்க வந்து பகல் ஃபுல்லாக டீச்சர்ஸ் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நைட்டு வந்து 1 hours வந்து உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் பசங்களோட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மொபைலை எடுக்காத அளவுக்கு பண்ணிடுங்க. ஏன்னா மொபைல் தான் டேஞ்சரஸ். ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்படி தான். இப்போ எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அதாவது தெரிஞ்ச பசங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது எல்லாருமே பசங்க மொபைல் தான் வச்சுருப்பாங்க கையில். லேடிஸ்லாம் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்கள்லாம் அவங்களும் அப்படித்தான் மொபைலில் செல்லை வச்சுக்கிட்டு நல்லா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்னது வெத்தலைக்கு சுண்ணாம்பு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட தடன்னு தடவிக்கிட்டே இருப்பாங்க மொபைலை. அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணவே மாட்டாங்க. அம்மா வந்து வேலை கிச்சனில் வேலை செய்வாங்க, துணி துவைப்பாங்க, வீடு க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பாப்பா என்ன செய்யும், மொபைலை தான் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. என் பாப்பா காலையிலே எந்திரிக்க மாட்டாங்க. 10 மணிக்கு ஸ்கூல் லீவ்லாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு எந்திப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பசங்களை வந்து வளர்க்கும் போது இது என்ன செய்யும் அப்படின்னா ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ஒரு வீட்டுக்கு, இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போது ஓகே சரியா, நம்ம வீட்டில் இருக்கும்போது மகள், அடுத்த வீட்டுக்கு போகும்போது மருமகள். அப்போ நம்ம சின்ன வயசுல இருந்து பசங்களுக்கு வந்து சொல்லி வளர்க்கணும். காலையில எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணு, ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு 7:30 8 o'clock breakfast வந்து ஃபினிஷ் பண்ணு அப்படின்ட்டு சொல்லி வளர்க்கணும். நீங்கள் 10 மணிக்கு பசங்க வந்து தூங்கட்டும், 2 நாள் லீவு தானே அப்படின்ட்டு அவனை வந்து தூங்க வச்சா, பெண் குழந்தைகளை பற்றி பேசுகிறேன், அவங்கள வந்து தூங்க வச்சா அடுத்து அவங்க மருமகளாக போகும்போது அதே வீட்டில் அதே மாதிரி தான் இருக்கும். அம்மா 2 நாள் தானே ஃப்ரீயாக விடு, ஃப்ரீயாக விடு, அந்த ஹேபிட்டை வந்து கொண்டு வராதிங்க. அது ரொம்ப ரொம்ப பேடு தான். ஏன்னா நம்ம காலையில் எந்திரிச்சிடணும். பேரண்ட்ஸாக இருக்கிற நம்ம கரெக்டாக இருந்தால் தான் பசங்களையும் அதே மாதிரி கொண்டு வர முடியும். நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டு பசங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். என்னைக்காச்சும் ஒரு நாள் ஓகே உடம்பு சரியில்லையா, அப்போ ரெஸ்ட் எடுத்துக்கோ, காலையில் கொஞ்சம் லேட்டாக ஏந்தி அப்படின்ட்டு சொல்லுங்க. ஓகேவா? மகளாக நம்ம வீட்டில் வந்து செல்லம் கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மருமகளாக போகிற வீட்டில் நீங்கள் தான் கெட்ட பேர் வந்து வாங்க முடியும். ஏன்னா நம்ம வீட்டில் பசங்களை வந்து கரெக்டாக வளர்த்தா மட்டும்தான் மருமகளாக போகிற அந்த வீட்டில் வந்து அவங்க கரெக்டாக இருப்பாங்க. என்னடா இவங்க வந்து ஒரே கிச்சனில் இருக்கிற மாதிரி, வீட்டில் ஃபேமிலியில் கவனிக்கிற மாதிரி இந்த மாதிரியே சொல்கிறாங்க அப்படின்ட்டு எதுவுமே நினைக்காதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இதுதான் பேசிக்கு. ஏன்னா வீட்டில் அமைதி இருக்கிறது கண்டிப்பாக லேடிஸ் கையில் மட்டும்தான். அதுவும் ஒரு வீட்டுக்கு இப்போ நான் ஒரு பெண் குழந்தைய நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, அவங்க அடுத்த வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலியில் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே கொடுக்கக்கூடியது ஒரு பெண் பிள்ளைகள் மட்டும்தான். ஆண் பிள்ளைகள் வந்து கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு பெண் குழந்தைய வளர்க்குறேன் அப்படின்னா, நீ அடுத்த வீட்டுக்கு போகிற புள்ளமா, நீ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு இப்போவே நம்ம சொல்லி வளர்க்கணும். ஆனால் இப்போ வந்து நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, பிடிச்சா வாழுவேன், பிடிக்கலையே டிவோர்ஸ் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அந்த ஸ்டேஜுக்கு தான் போகிறாங்க. எதுவுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாது. காலையில் நான் எங்கள் அம்மா வீட்டில் 10 மணி வரைக்கும் நான் தூங்குவேன், நான் இப்படிலாம் எந்திக்க மாட்டேன், காலையில் சாப்பிட மாட்டேன், காலையில் எங்கள் அம்மா எல்லாமே எனக்கு வந்து கொண்டு வந்துடுவாங்க முன்னாடி அப்படின்ட்டு மருமகளாக போகிற வீட்டில் அந்த பிள்ளை வந்து மாமியார்கிட்ட பேசும்போது தான் அந்த வீட்டில் வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன பிள்ளை வந்து இவங்க வளர்த்தாங்க, அம்மா வளர்த்துருக்க லட்சணத்தை பாரு அப்படின்ட்டு பேசுவாங்க. நிறைய குடும்பத்தில் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அம்மா கொடுக்குற செல்லம் கேட்டால் என் பிள்ளை செல்லமாக வளர்த்துட்டேன், நான் அப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டு. உங்கள் பிள்ளைய நீங்கள் உங்கள் வீட்டில் கவனமாக வளர்த்தா மட்டும்தான் அடுத்த வீட்டில் வந்து நீங்களும் கெட்ட பேர் வாங்க முடியாது, உங்கள் பாப்பாவும் கெட்ட பேர் வந்து வாங்க முடியாது. ஏன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கும்போது நாளடைவில் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா, அதாவது பேரண்டாக இருக்கிற உங்களுக்கு ஒரு சிக்காச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிள்ளை வந்து அதே பழக்கத்துக்கு தான் வரும். நீங்கள் காலையில் கடையில் வாங்கி தான் சாப்பிட முடியும். மதியமும் அதே மாதிரி தான். அந்த பாப்பாவை டே வேலை செய்யடா அப்படின்னு சொன்னால் அம்மா வீட்டில் என்ன இப்படி வேலை செய்ய சொல்கிறாங்க அப்படின்ட்டு மாமியார் வீட்டுக்கு வந்து போக தோணும். மாமியார் வீட்டிலேயே வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்படின்னா கடைசி என்ன செய்வாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு கடைசி தனி கொடுத்தனா வந்து போவாங்க. இந்த மாதிரி தான் ஃபேமிலியில் வந்து ப்ராப்ளம் வந்து வர தோணும். அப்போ இதுக்கு வந்து பேசிக் ப்ராப்ளம் அதோட சொல்யூஷன் என்ன அப்படின்னா மொபைல் தான். நீங்கள் மொபைல் வந்து கொடுக்காதீங்க. இப்போவே பெண் பிள்ளைகளை வளர்த்தீங்க அப்படின்னா மொபைல் வந்து கொடுக்காதீங்க. எதுக்கு மொபைல்? 80s 90ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து கிடையவே கிடையாது. டிவி மட்டும்தான். ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே டிவி வந்து 1 hour பார்ப்பாங்க. அடுத்து அவங்க வந்து டியூஷன் போகிறது, படிப்பில் கவனம் செலுத்துறது அந்த மாதிரி ஆயிரும். நைட்டு வந்து ஒரு 7:30 8 o'clock சாப்பிட்டு அப்படி தூங்கிடுவாங்க. நிறைய பேர் வந்து 4 o'clock 5 o'clock வந்து ஸ்கூல் விட்டு வந்து 90s 80ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அப்படியே டியூஷன் போயிட்டு வந்து படுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் போச்சு. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் தான் 12 மணி வரை மொபைலில் வந்து நோண்டுறாங்க. 10:30க்கெல்லாம் தூங்குறதே கிடையாது. அப்போ தான் 12 மணிக்கு இப்போ தான் எங்களுக்கே டைம் வந்து கிடச்சிருக்கு, நாங்கள் எப்படி மொபைலை வந்து வச்சுட்டு தூங்க முடியும் அப்படின்ட்டு 12 மணி வரை 1 மணி வரை மொபைலை வந்து நல்லா பார்க்குறது. காலையில் 7, 8, 9 மணி வரை தூங்குறது. அப்போ எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? அப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம மொபைலில் வந்து அவாய்ட் பண்ணால் மட்டும்தான். சின்ன வயசுல இருந்து அதை பழகி கொடுங்க. ஒரு மருமகளாக போகிற வீட்டில் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் ஃபோன் வந்து நம்ம இப்போவே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வளர்ந்த பிறகு சொல்லுங்கள், உனக்கு மொபைல் வேணும் அப்படின்னா நீ கல்யாணம் முடித்த பிறகு உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுப்பாங்க, நீ யூஸ் பண்ணிக்கோ, இப்போவே என்ன மொபைல் உனக்கு அப்படின்ட்டு மொபைலை வந்து கட் பண்ணிட்டா போதும். சின்ன வயசுல கட் பண்ணிட்டா போதும்.
நிறையா தப்பு வந்து நடக்காது. நிறையா இப்போம்லாம் ரொம்ப தப்பு நடக்கு. அதே மாதிரி ஒரு கல்யாணம் முடிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுறதை விட இப்போ கல்யாணத்துக்கு பிறகு ஹஸ்பண்டு ஒய்ஃபை வச்சுக்கிட்டு தான் அடுத்த துணையை வந்து தேடுதாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் இதுதான், மொபைல் தான். கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு பின்னாடியும் சரி, இந்த மொபைல் தான் ப்ராப்ளமே. அதனால் பெண் பிள்ளைகளுக்கு இப்போ வந்து மொபைல் கொடுக்குறத வந்து ரொம்பவே நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம பசங்க வந்து மொபைலில் வந்து என்ன பார்க்குறாங்க அப்படின்ட்டு. அதனால் ஒரு வீட்டுக்கு மருமகளாக போகிற பிள்ளைங்களை வந்து ஒரு பேரண்டாக இருக்கிற ஒரு தாய் தான், தாய் தந்தை ரெண்டு பேருக்கும் தான் வந்து பொறுப்பு. பாப்பா வந்து என்னெல்லாம் பண்ணுறா, என்ன செய்கிறா, அவளோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, அவள் எப்படிலாம் இருக்கிறா அப்படின்ட்டு ப்ளஸ் மைனஸ் எல்லாமே கவனிக்கணும். எல்லாமே சொல்லி வளர்க்கணும். பாப்பாவுக்கு வந்து சொல்லாமல் வளர்க்கவே கூடாது. நம்ம புள்ள நம்ம வீட்டில் தான் செல்லமாக இருக்கும், அங்கே போயிட்டு அம்மா மாமியார் வீட்டில் போயிட்டு கஷ்டப்பட தானே போதும், இப்போவே நம்ம வீட்டில் செல்லமாக வளரட்டும், நல்லா தூங்கட்டும், நல்லா ரெஸ்ட்டாக இருக்கட்டும், கேட்கறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு நம்ம கெடுத்தோம் அப்படின்னா மருமகளாக போகிற வீட்டில் என்ன செய்வாங்க தெரியுமா? எங்கள் வீட்டில் செல்லமாக என்னை பார்த்துக்கிட்டாங்க, எல்லாம் நான் கேட்டதெல்லாம் வாங்கி தந்தாங்க, 1க்கு 2 3 வாங்கி தந்தாங்க அப்படின்ட்டு அவங்க மாமியார் வீட்டை வந்து குறை தான் சொல்லுவாங்களே தவிர நல்லதே சொல்ல மாட்டாங்க. ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சொல்லி வந்து வளர்க்கணும். ஓகேவா? பசங்களுக்கு வந்து சீதனமாக கொடுக்கறது வந்து பொன் பொருள் மட்டும் கிடையாது, நற்குணத்தையும் தான். நற்குணத்தையும் சீதனமாக நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அங்கே நல்ல பெயர் கிடைக்குமே தவிர நல்ல பெயர் கிடைக்காது. ஃப்யூச்சரில் ஒரு ஹஸ்பண்ட், ஒரு நல்ல மாமியார், மாமனார், பசங்க எல்லாமே அவங்க வந்து இத்தனை ஒரு ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னா அப்போ இப்போவே பசங்களை வந்து நல்லபடியாக வளர்க்கணும். அதே மாதிரி ஆண் குழந்தைகளை வந்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே இருந்து அவங்களுக்கும் அதை சொல்லி வளங்க. மொபைல் வேண்டாண்டா, அதே மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து அமைச்சிக்கோ. பசங்க வந்து இப்போ ஜாலியாக வந்து ஊர் சுற்றுறாங்க, பைக்கை வந்து எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி போகிறது வந்து தப்பு. இப்போவே பசங்க வந்து நீங்கள் வளர்க்குற சின்ன வயசுலேயே இருந்து அம்மாவுக்கு அத்தாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருந்து அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட நான் விளையாட போகிறேன் அப்படின்ட்டு இருக்கிற பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா பசங்க வந்து இப்போவே அத்தா அம்மாவோட ஒரு ஃப்ரெண்டாக நல்லா ஒரு பேசி உட்காந்து பேசி இருந்தால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் வந்து கல்யாணம் முடித்தாலும் சரி, டீனேஜ் வயசுலேயும் சரி, நல்லபடியாக உங்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. ஃப்ரெண்டை விட நம்ம வந்து அப்பா அம்மா தான் நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்ட்டு நீங்களே சொல்லி வளர்க்கணும். உன்னுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு யார் தெரியுமா? நானும் அம்மாவும் தான். தாய் தந்தை மட்டும்தான் உனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு, அடுத்து வரவங்க தான் உனக்கு செகண்ட் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு நாமளாம் என்னுடைய பாப்பாவுக்கு 3 பேருக்குமே சொல்லுவேன், உன்னுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு இந்த உலகத்திலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த முதல் ஃப்ரெண்டு வந்து அம்மா மட்டும்தான், அதுக்கடுத்து அத்தா, 2 பேருமே ஈக்குவல் தான் உனக்கு, 2 பேருமே ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு. அடுத்து வர school friend, college friend, neighbours இவங்க தான் உனக்கு அடுத்த ஃப்ரெண்டு அப்படின்ட்டே சொல்லி வளர்ப்பேன். சொல்லி சொல்லி வளர்க்கணும் நம்ம பிள்ளைங்களுக்கு. அப்போ தான் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஆண் பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க வெளியில் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க கூட வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போவே அவங்க டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பேரண்ட்ஸாக இருக்க உங்கள்கிட்ட வந்து எப்படி உட்காந்து பேசுவாங்க? அதே மாதிரி ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய ஒய்ஃப்ட்ட வந்து எப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க? எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸு தான், ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் வந்து கேங்காக இருப்போம், நாங்கள் வந்து போயிட்டு நல்லா அரட்டை அடிப்போம், பைக்கை வந்து எடுத்துக்கிட்டு நல்லா அவுட்டிங் போவோம் அப்படின்ட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு பேரண்ட்ஸ்கிட்ட வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கவே மாட்டாங்க. ஒரு சில பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கடா போகிற, எப்போ வருவ அப்படின்னா நான் எப்பொழுதும் எங்கேயும் போகிறேன், எப்பவும் வருவேன், உனக்கு என்ன அப்படின்ட்டு கேட்குற பசங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அப்பாட்ட வந்து பேச மாட்டாங்க, அம்மாட்ட தான் வந்து பேசுவாங்க. அதே மாதிரி அம்மா வந்து ஏதாச்சும் கேட்டாலுமே நான் எப்பொழுதும் வருவேன், எப்பொழுதும் போவேன், உனக்கு என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்களுடைய ஆன்சர் வந்து இருக்கும். அதே மாதிரி காலையில் எந்திக்கிறதும் லேட்டு தான், தூங்குறதும் லேட்டு தான். ஏன்னா அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரெண்டு தான். கேட்டால் வெளியில் போயிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பொழுதன்னைக்கு அவங்ககிட்டே வந்து டைம் வந்து கழிப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு டயத்துக்கு மட்டும் வீட்டுக்கு வருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அடுத்து என்னன்னா ஏதோ ஒரு வேலையை வந்து வெளியில போயிட்டு செய்கிற மாதிரி போய் பசங்கிட்ட ஃபோன் பண்ணிக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா கலந்து கட்டா குட்டி சோறுன்னு மாதிரி கரெக்டாக அங்கிட்டு போயிட்டு ஒரு கேங்காக நின்று ஃபார்ம் ஆகி நிற்பாங்க. பார்த்தா கல்யாணம் முடிச்சவங்களும் நிற்பாங்க, கல்யாணம் முடியாதவங்களும் நிற்பாங்க. ஏஜே ஒரு எதுவுமே இல்லாமல் நல்லா பழகுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுடைய லைஃப் வந்து இருக்கும். ஆம்பளை பசங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு வளர்த்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் சின்ன வயசுல இருந்து எல்லாமே சொல்லி வளர்க்கணும். ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ வளர்க்குற பேரண்ட்ஸ் வந்து கரெக்டாக வளர்ந்துட்டாலே போதும். பெண் பிள்ளைகள் வந்து மருமகளாக போகும்போது நல்லபடியாக போவாங்க, நல்லபடியாக அங்கே வாழுவாங்க, அவங்களுடைய லைஃப்பும் அதில் தான் இருக்குது. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளை வளர்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு மருமகனாக போகும்போதோ இல்லைன்னா ஒரு பொண்ணுக்கு ஹஸ்பண்டு, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மகன், அந்த மாதிரி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது அந்தந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வளர்ப்பு வந்து சரியே வராது. ஏன்னா ஃப்ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், பேரண்ட்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பேரண்ட்ஸுக்கு வந்து அம்மாவையும் நேசிக்கணும். அதாவது ஒரு பையனோ பொண்ணோ அம்மாவை நேசிக்கணும், அப்பாவை நேசிக்கணும். அப்போதான் அந்த பிள்ளைங்க அவங்களுக்கு வர்ற ஒரு ஃப்யூச்சர் பார்ட்னரை மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிறக்க போகிற பிள்ளைங்க மேலேயும் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அவங்களுடைய சொந்த பந்தம் எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பாங்க. அதனால் வளர்க்குற விதம் வந்து கரெக்டாக வளர்க்கணும். நம்ம வளர்த்தாதான் சரிப்படும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பசங்க பொண்ணு எந்தெந்த ஒரு கேஸில் வந்து இன்வால்வ் ஆகி லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறதாங்க அப்படின்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிள்ளைங்களை வளர்க்குற முறை தான் கரெக்டாக இருக்கணும். பசங்களும் ஒரு சில பசங்களோ பொண்ணுங்களோ இப்போ அத்தா அம்மா கஷ்டப்படுதாங்க, அதை பார்த்துக்கிட்டு வளர்ந்துருவாங்க. நான் எங்கள் அப்பா மாதிரி நான் குடிக்க மாட்டேன், எங்கள் அம்மா மாதிரி நான் வந்து ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் வந்து வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு வளர்ந்த பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. இப்போ பேரண்ட்ஸ் நல்லா அமைச்சிட்டாங்கன்னா பசங்க வந்து நல்லா இருக்க மாட்டாங்க.
அதே மாதிரி பசங்க நல்லா இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து நல்லா இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு குறை வந்து இருக்கும். அதை வந்து நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து நம்மளுடைய வளர்ப்பு தான் கரெக்டாக வந்து அமையணும். அவங்க வந்து ஒரு மருமகளாக போனாலும் சரி, மருமகனாக போனாலும் சரி, வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்கவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியில் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு சில பசங்க பொண்ணுங்க நல்லா ஒரு டேலண்ட் வந்து இருக்கும், நல்லா படிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, டாக்டர்ஸு, அதே மாதிரி டீச்சர்ஸு, ஹெச்எம், அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பதவியில் நம்ம இருந்துக்கிட்டு இருப்பாங்க. படித்து இந்த மாதிரி அறிவு வந்து வேலை செய்யாமலே போகும். படித்த ஒரு டீச்சர்ஸு, ஒரு ஹெச்எம் பார்த்தீங்கன்னா படிக்கிற பசங்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிற செயல் உண்டு. அதே மாதிரி நல்ல ஒரு டாக்டர்ஸ் வந்து நர்ஸு, அதே மாதிரி போகிற பேஷண்ட்டு அவங்ககிட்ட வந்து தவறான செயல் வந்து எல்லாமே உண்டு. எல்லாமே எல்லா பதவியிலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறையா நல்ல, அதாவது ஒரு பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பதவியை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பேட் ஹேபிட் வந்து செய்வாங்க. அப்போ இதுக்கு எல்லாமே அடித்தளம், அதாவது பேசிக் என்ன அப்படின்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வளர்ப்பு தான். அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய செயல் என்ன, அவங்க நற்குணம் என்ன, அது வந்து கரெக்டாக இருந்தாலே போதும். அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து அவங்க கரெக்டாக ஆவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து என்னவா இருந்தாலும் சரி, டீச்சர்ஸோ இல்லைன்னா எதுனாலும் சரி, டீச்சர்ஸு இல்லைன்னா ஒரு nurse, HM, lawyer, engineer, doctor, இந்த மாதிரி எந்த பொசிஷன் இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஹியூமனாக இருக்கும்போது நம்ம கரெக்டாக வந்து இருக்கணும். நம்மளுடைய நற்குணம், நம்மளுடைய நடத்தைகள், நம்மளுடைய செயல்கள் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம வந்து யார், நீங்கள் யார் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ பதவியில் இருந்தாலுமே இவன் வந்து இவ வந்து இப்படித்தான், இவன் ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு இப்படி பண்ணுறாங்க, டீச்சர்ஸாக இருந்துக்கிட்டு இப்படி பண்ணுறாங்க, படித்த படிப்புக்கு அர்த்தம் இல்லாமல் போகுது அப்படின்ட்டு ஒரு பேர் வந்து வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல குணம் வந்து இருக்கணும், ஒரு நல்ல ஹியூமனாக இருக்கணும். நல்குணத்தை வந்து நம்ம பசங்களுக்கு கற்றுக் கொடுத்தாலே போதும், அவங்க வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நல்லபடியாக போய்கிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுடைய பசங்களை வந்து கரெக்டாக நம்ம வளர்த்தா மட்டும்தான் பேரண்ட்ஸாக இருக்கிற நம்மளுக்கும் நிம்மதி, சொசைட்டியில் இருக்கிறவங்க பீப்புள்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நிம்மதி. இன்னைக்கு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கு இவ்வளவு தூரம் ஆகும் அப்படின்ட்டு நினச்சே பார்க்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்மா மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு வந்து 1 வீக்காக உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு நான் கை வச்சேன். பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. பசங்களும் ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு சைடு வந்து வெந்நி போடலாம் குளிக்க அப்படின்ட்டு வெந்நியும் அம்மா வந்து பற்ற வச்சாங்க. எனக்கு அடுப்பு வந்து பற்ற வைக்க தெரியாது, அம்மா தான் பற்ற வச்சாங்க. தண்ணியெலாம் ஊற்றி நானே அதை பார்த்துக்கிட்டேன். ஸோ அதுவும் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தோசைக்கல், சப்பாத்தி கல் எல்லாமே வீட்டில் ஒவ்வொரு பொருளையும் வந்து நல்லா எடுத்து க்ளீன் பண்ணி கிச்சனை வந்து அவ்வளவு நீட்டாக சூப்பராக ஆக்கியாச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா, அம்மா இன்னைக்கு கிச்சன் சூப்பராக இருக்குது, நல்லா நீட்டாக்கிட்டோம்மா, நம்ம கிச்சனை விட நன்னிமா வீட்டு கிச்சன் தான் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு அவ்வளவு பாராட்டு மேலே எனக்கு வந்து கிடச்சிட்டு அந்த மாதிரி கிச்சனை வந்து க்ளீன் பண்ணியாச்சு.
அடுத்து வந்து கிச்சன் க்ளீன் பண்ணி முடித்த பிறகு வீட்டில் ரூமு, 2 ரூமு, ஹாலு, அடுத்து ஒரு ரூமு, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அது வந்து நான் வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது அப்படின்ட்டு kitchen cleaning vlog மட்டும்தான் எடுத்திருக்கேன். அம்மா கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறதை விட நான் இன்றைக்கி எல்லா திங்ஸும் ஒவ்வொரு பொருளும் நானே எல்லாத்தையும் எங்கே அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். சூப்பராக ஸ்பேஸு நிறையா கிடச்சிச்சு, நல்லா க்ளீனாகவும் இருக்குது. ஸோ எங்கள் அம்மா கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லியிருந்தாலும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.